ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். mgr அவர்கள் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு. நாடோடி மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்துக்கு வந்து பாடல்கள் எல்லாமே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர் எழுதுறாரு. அப்போ அந்த படத்துக்கு கதை யார் எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கவிஞர் கண்ணதாசன் எழுதுறாரு. அப்போ mgr அவர்கள் வந்து கவிஞர் வந்து கடவுளே அப்படின்னு தான் சொல்லுவார். ஏன்னா வந்து அவர் படைப்பாளி இல்லையா, அதனால அப்படிதான் சொல்லுவார். அப்போ கண்ணதாசனை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, நான் என்னுடைய சொத்து பத்து எல்லாத்தையும் விற்று தான் இந்த படத்தை நான் எடுக்கிறேன், என்கிட்ட எதுவுமே கிடையாது. இந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த நாட்டோட முதலமைச்சர் ஆவேன், முதல்வர் ஆயிடுவேன். ஆனால் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நான் நாடோடியாகவே போயிடுவேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் நாளைக்கு வாங்க, நம்ம வந்து ஒரு எட்டு மணிக்கே வந்துருங்க, நம்ம கதையை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ கண்ணதாசன் அவர்கள் வந்து சரி நான் வந்துடுறேன்னு சொல்லி போயிட்டாரு. அடுத்த நாள் வந்து எட்டு மணிக்கு வந்து mgr அவர்கள் வந்துடுறாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்துடுறாரு. கண்ணதாசன் வந்து வரவே இல்லை. எட்டு மணி ஆகுது, ஒன்பது மணி ஆகுது, பத்து மணி ஆகுது, கடைசி வரைக்கும் வரலை. பதினோரு மணி போல் கொஞ்சம் லேட்டாக வர்றாரு. வந்து சாரி மன்னிச்சிருங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்றாரு. இப்போ mgr அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு, சரி சரி ஒன்றும் இல்லை, நீங்கள் வர்ற வரைக்கும் எதுக்கு டயத்தை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டையை வந்து ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து பாட்டு எழுத சொன்னேன். அந்த பாட்டு வந்து அவர் எப்படி எழுதியிருக்காருன்னு பாருங்க, அதில் ஏதாவது பிழைகள் இருந்துச்சுன்னா அதை திருத்தம் பண்ணுங்க அப்படின்னு கொடுக்குறாரு. கண்ணதாசன் வாங்கி பார்க்குறாரு. பார்த்துட்டு mgr சொல்கிறாரு, ஏன் லேட்டாக வந்தீங்க அப்படின்னு சொல்லி என்னை கன்னத்திலே ஒரு அற அரைஞ்சிருக்கலாம், இப்படி பட்டுக்கோட்டையாருடைய பாட்டை கொடுத்து என்னை அவமானப்படுத்திருக்க வேணாம் அப்படின்னு சொன்னார். எப்படிப்பட்ட பொன்னான வரிகள் எழுதியிருக்காருன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகளை வந்து அவர் சொல்றாரு. போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான், இன்னும் பொறுப்புள்ள மனிதர்களின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா அப்படின்னு எழுதியிருப்பாரு. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.